Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா அருமையான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம் வாங்க. டீ போடுற நேரத்துக்குள்ளேயே டக்குன்னு கொஞ்சமாக மாவுகள் இருந்தால் சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். நல்லா பொது பொதுன்னு சாப்பிட்டா டீ கூட சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த குட்டி போண்டா செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, நம்ம வீட்டில் அரைச்ச மாவு இல்லை கடையில் வாங்கின மாவு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் சேர்த்துக்கோங்க. டம்ளர் எடுத்தாலும் சரி, கப் எடுத்தாலும் சரி, இல்லை பவுல் எதில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு கடலை மாவு, முக்கால் கப் அளவுக்கு இட்லி மாவு. அரை கப் கடலை மாவு சேர்த்திங்கனாலே சரியாக இருக்குது. முக்கால் கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா வந்து நம்ம நீ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக நறுக்கிக்கிறேன். அதை வந்து இது கூட சேர்த்துருவோம். காரத்துக்கு வந்து ஒரு மூணு பச்சை மிளகாயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் மிளகாயை வந்து கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு பொதுவாக மிளகாத்தூள் அளவை வந்து ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நறுக்குன மல்லி இலை சேர்த்துக்கலாம். இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா இஞ்சி. இஞ்சி வந்து கொஞ்சமாக வந்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம், அதை வந்து நல்லா கையால் தேய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இட்லி மாவில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க.
இது கூட பார்த்தீங்கன்னா.
அதாவது ஆப்ப சோடா, ஆப்ப சோடா இல்லைங்களா, அது வந்து கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பத்தலைனா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். நம்ம வந்து எடுத்து கையால் போ கிள்ளி போட்டால் குட்டி போண்டா பாத்துக்கு வரணும். பாருங்கள், வீடியோவில் பார்த்திங்கனாலே தெரியும். மாவு வந்து இந்த பாத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருந்துடக்கூடாது. அப்போ தான் வந்து நல்லா உங்களுக்கு நல்லா பெருசு பெருசாக போண்டா வந்து நல்லா உப்பி வரும். அவ்வளோதாங்க, மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஆயில் சேர்த்த பிறகு ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகணும். நல்லா ஹீட்டான பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நீங்கள் வந்து மா போண்டாவில் பொரிச்சிடுங்க. அப்போ தான் ஒரே மாதிரி நம்மளுக்கு நல்லா பக்குவமாக வெந்து வரும். இது வந்து ஒரு சின்ன டிப்ஸ். அதாவது எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு சின்ன வெங்காயம் போட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து தெறிக்காது. பாருங்கள், வெங் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இனி நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு எடுத்து நம்ம விருப்பப்பட்ட ஷேப்புக்கு கிள்ளி போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவும் போடுறேன், குட்டி சைஸாகவும் மிக்ஸ் பண்ணி போடுறேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும், ஆனால் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். இந்த அளவுகளில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி செய்யும்போது போண்டா வந்து நல்லா பக்குவமாக வரும். நல்லா பார்த்திங்கன்னா நல்லா மெது மெதுன்னு சாப்பிட்றதுக்கு சும்மா பஞ்சு போல், பெரியவங்க வயசானவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாவே பொது பொதுன்னு இருக்கும். இந்த பக்குவத்தில் நீங்கள் அளந்து போண்டா சுட்டு பாருங்கள். ஒரு ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறம் மெதுவாக திருப்பி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நல்லா வந்து நம்மளுக்கு போண்டா நல்லா உப்பி வருது பாருங்கள். வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற விட்டுட்டு கூட நீங்கள் செய்யுங்க, நல்லாவே உப்பி வரும். பாருங்கள், நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌனாக மாறிடுச்சு. நம்ம லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறினதுமே எடுத்தால் சரியாக இருக்கும். நல்லா வந்து வெந்து எண்ணெயெல்லாம் கொதி அடங்கிடுச்சு. இனி வந்து நம்ம குட்டி போண்டாவுகளை எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நல்லா மெது மெதுன்னு குட்டி போண்டா வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் எல்லா போ மாவுகளையுமே போண்டா பொரித்து எடுத்துட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த அளவுகளில் போண்டா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இந்த குட்டி போண்டா கூட ஒரு டம்ளர் டீயோடு சாப்பிடும்போது சூப்பரான மாலை நேர ஸ்நாக்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.